சிறகடிக்க ஆசையில் எனக்கு அந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா, அந்த பொம்பளை எப்படியோ போட்டு விடுங்க, நான் அதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்லிடுறாங்க. ஆமாம், நமக்கு என்ன வந்துச்சு விடுறா, அது அவங்க அம்மா கூட இருக்கிறது தான் அந்த பையனுக்கும் சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எந்திரிச்சு போயிடுறாரு. முத்துவும் மீனாவும் பேசிக்கிறாங்க. இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு உண்மை இருக்குங்க, அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்துவும் அந்த அம்மா அடுத்து பார்க்குறப்ப எப்படியாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும் மீனா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அருண் வீட்டுக்கு வராரு. சோகமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணி சீதாட்ட நடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நடந்த எல்லாத்தையும் மாற்றி சொல்லிடுறாரு. இந்த பக்கம் முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. முத்து அந்த இடத்துக்கு வராரு. முத்துட்ட சொல்லாதீங்கன்னு சொல்ல சொல்ல கேட்காம ஃப்ரெண்ட்ஸு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்து சீதாவை பார்த்து பேச வராரு. அருண் எல்லா கோவத்தையும் ஏன்ட்ட கடை சொல்லு, தேவையில்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காமிக்கிற வேலை வச்சுக்க வேணான்னு சொல்லு சீதா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சீதாவுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி பையன் சாப்பிட மாட்றான் அப்படின்னு சொல்லி மகேஸ்வரி கால் பண்ணி சொல்கிறாங்க. கிறிஷ்கிட்ட பேசுகிறாங்க. கிறிஷ் தயவு செஞ்சு சாப்பிடு, இல்லைன்னா நானும் பாட்டி மாதிரி காணாமல் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு போயிடுறேன். அங்கிட்டு நாளைக்கான ப்ரொமோவில் ரவி ரெஸ்டாரண்ட்டில் ரவுடி.